அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரச்சனையில் இருப்பவர்கள் இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. ஒரு எளிமையான சூட்சமத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வாராகியின் திரு உருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆயிரத்தி எட்டு வாராகி நாணயங்கள் வைத்து பஞ்சமி யாக வேள்வி நடக்க இருக்கு. அதை போல பஞ்சமி யாக வேள்வியில் கலந்து கொள்பவர்களுக்கு ஒரு பூஜிக்கப்பட்ட வலம்புரி சங்க பிரசாதமும் இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். இன்றைய பதிவு பிரச்சனை. பிரச்சனை இல்லாத மனிதரே கிடையாது. அது மன பிரச்சனையாக இருக்கலாம், பண ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், பெரும்பாலும் உறவுகள் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம். இதுல நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, என் பிரச்சனையை என்னால தீர்க்கவே முடியாது அப்படின்னு முதல்ல நினைக்காதீங்க. உங்க பிரச்சனையை கண்டிப்பா தீர்க்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு, மற்றவங்க கிட்ட கிடையாது. அந்த சக்தியை வெளிக்கொணர்றது தான் ஆன்மீகமும் தாந்திரிகமும் வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் ஓம் ஐம் பிரீம். இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் உடலில் ஏழு சக்கரங்களும் தூண்டப்படும். ஏழு சக்கரங்களும் தூண்டப்படும் போது இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களுக்குள்ள நுழைய ஆரம்பிக்கும். அப்ப உங்களிடத்துல நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகி நீங்க என்ன பிரச்சனையில இருந்தாலும் அதை தீர்த்து வெளிவரக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை எப்ப உங்களுக்கு பிரச்சனை நீங்க நினைச்சாலும் அந்த நேரத்துல வாய்விட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. கண்டிப்பா அதிசயம் நடக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இதற்கு எண்ணிக்கை எல்லாம் தேவை கிடையாது. அது மாதிரி இந்த இடத்துலதான் இருந்து சொல்லணும்னு கிடையாது. மாதவிலக்கு நாட்கள்ல சொல்லக்கூடாது, மற்றபடி எப்பனாலும் சொல்லலாம். இது போன்ற எண்ணற்ற சூட்சமங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.